Hi friends, welcome to my channel. ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற அடை தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு நாலு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி அளவுக்கு நான் வந்து அடை தோசைக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்படி அரிசி, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் உளுந்தம்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சா சாப்பிடுவோம், அதனால வரமிளகாய் வந்து நாங்கள் ஒரு எட்டு எடுத்துருக்கோம். காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு நாலு பல், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரிசி இந்த மூணு பருப்பு இதை வந்து நான் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். நம்ம மாவு ஆட்டுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வரமிளகாயை அந்த ஊறுற தண்ணியிலே போட்டுருங்க. வரமிளகாய் கொஞ்சம் நல்லா ஊறிடும். கிரைண்டர்லேயும் ஆட்டிக்கலாம், மிக்சிலேயும் ஆட்டிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிரைண்டரில் ஆட்ட போகிறேன். நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு அந்த வரமிளகாயை போட்டுக்கலாம். அது வந்து நல்லா அரைபட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த அரிசி பருப்புகளை போட்டுக்கலாம். அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுலேயே கருவேப்பிலை, மல்லித்தழை, சோம்பு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அதில் வந்து நல்லா ஆட்டிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா ஆட்டி அள்ளி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடை தோசை ஊற்றலாம். கல்லில் நல்லா எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுங்க. நல்லா நைஸாக தடவி விட்டுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் நம்ம தோசைக்கு ஊற்றுறதை விட இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக வரும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் மூடி எடுத்துட்டு திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், ஜீனியும் நல்லாயிருக்கும். ஜீனி வேணான்னு நினைக்கிறவங்க நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.